தேங்காய் உடைப்பதற்கு சகுனம் தேவையா இல்லையா? கோயிலில் அர்ச்சனை தட்டு மாறி வந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? இது மாதிரி நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி சந்தேகங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ்கள் போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தேங்காய் உடைத்து முக்கிய காரியங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யும்போது அந்த வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறது எல்லாரோட எண்ணம். தேங்காய் எப்படி உடைந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, தேங்காய் உடைக்கிறதுக்கு சகுனம் அவசியமாக தேவையில்லையா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேங்காய் வழிபடுவதன் நோக்கம் என்ன தெரியுமா? தேங்காய்க்கு மேலுள்ள மண்டையை மாயமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டை என்ற மாயமலத்தை விளக்கினால் நார் என்பதை கண்ம மலம் அப்படின்னு தெரியும். கண்ம மலத்துக்கு அடுத்துள்ள ஓட்டை ஆணவ மலம்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று மலங்களையும் நீக்கிய பிறகு கிடைக்கும் வெண்மையான பருப்பே பேரின்பம். அதாவது இந்த மூணு மலங்களையும் அகற்றி பேரின்பத்தை அடைய வேண்டும் என்பதற்கே தேங்காய் உடைத்து கடவுளை வழிபடுகிறோம். சகுனம் பார்க்க உடைக்கப்படும் தேங்காய், சகுனம் பார்ப்பதற்காக உடைக்கப்படும் தேங்காய் அது உடையும் முறையை பொறுத்து நமக்கு பலன்களை தரும். குறிப்பாக தேங்காய் உடையும் போது சிறு சிறு துண்டுகளாக உடைந்தால் செல்வம், செல்வாக்கு, ஆபரணம் பெருகும். தேங்காயின் முடிப்பாகம் சிறியதாக வட்டமாய் உடைந்தால் நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். 5ல் 1 பங்காக உடைந்தால் நீங்காத செல்வம் உண்டாகும். சரிசமமாக தேங்காய் உடைந்தால் பட்ட துன்பெல்லாம் தேங்காய் உடைந்தது போல பட்டென தீர்ந்துவிடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனக்கசப்புகளும் நீங்கும். நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி வெற்றியாகும். தேங்காய் உடைக்கும் போது தேங்காயின் சிறிய பாகம் தேங்காய்க்குள் விழுந்துவிடும். இப்படி விழுந்தால் அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது என்று அர்த்தம். சகுனம் பார்ப்பதற்காக தேங்காய் உடைக்கும் போது அதில் பூ விழுந்தால் உங்கள் ஆசை கனவுகள் நிறைவேறும்னு அர்த்தம். தேங்காய் உடைக்கும் போது கண் உள்ள பகுதி சிறியதாகவும் அடிப்பகுதி பெரியதாகவும் உடைந்தால் நீண்ட கால பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறதுன்னு அர்த்தம். எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும்னு அர்த்தம். 3ல் 1 பங்காக தேங்காய் உடைந்தால் ரத்தினம் சேருங்கிறது நம்பிக்கை. இதுவே ஓடு மட்டும் தனியாக கலன்று வந்தால் துன்பம் வருமாம். அதே போல தேங்காய் உடைக்கும் போது கையிலிருந்து தவறி கீழே விழுந்தால் குடும்பத்தில் துன்பம், பொருள் இழப்பு ஏற்படும். இதுவே நீல வாக்கில் உடைந்துவிட்டால் கையிலுள்ள நிதி காலியாகி இன்னல்கள் சூழும். தேங்காயின் முடிப்பாகம் இரண்டு கூறுகளாகி விட்டால் தீயினால் பொருள் சேதம் ஏற்படலாம். முடிப்பாக்கம் ரெண்டு கூறாக உடைந்து ரெண்டு கூறுகளோடு அவற்றின் ஓடு தெறித்து வீழ்ந்தால் நோய்கள் பீடிக்கலாம். தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டிருக்கும் போது தேங்காய் உடைக்கும் சத்தம் கேட்டால் வேண்டும் காரியம் வெற்றியை தரும். அதே போல அர்ச்சனைக்கு கொடுத்த தட்டு மாறி வந்தால் அதை நாம் அபசகுணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே போல தேங்காய் அழுகி இருந்தாலும் மனசஞ்சலம் கொள்ள தேவையில்லை. நினைத்த காரியம் சற்று தள்ளி போகலாம். கோவிலில் உடைக்கும் தேங்காய்க்கும் சகுனம் பார்க்க தேவையில்லை. நீங்களும் இந்த மாதிரி தேங்காய்க்கு சகுனம் பார்ப்பீங்க அப்படின்னா என்ன மாதிரியான சகுனங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க இது வரைக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. நன்றி.